ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் S. Sabari. இப்போ நம்ம பார்க்க போறது மெகா பாவை நோம்புல
மார்கழி மகாபாரத கதை. இப்ப நீங்க தரிசனம் பண்றது வேற யாரும் இல்லைங்க, உடுப்பியில வாழ்ற பாலரூப கிருஷ்ணர். நம்ம எத்தனையோ பெருமாள் கோயிலுக்கு போயிருப்போம், அத்தனை பெருமாள் கோயிலையும் நம்ம கடவுளை தரிசனம் பண்ணிருப்போம். ஆனா அந்த மாதிரி உடுப்பி கோயில்ல உடுப்பி கிருஷ்ணரை தரிசிக்க முடியாது. இந்த கோயில்ல கர்ப்ப கிரகத்துக்கு முன்னாடி ஒரு ஜன்னல் இருக்கும். அந்த ஜன்னல் வழியாதான் நீங்க உடுப்பி பாலரூப கிருஷ்ணரை தரிசிக்க முடியும். துவாபர யுகத்துல கிருஷ்ணர் பிறந்த உடனே அவரோட அப்பா வசுதேவ் யமுனை நதிக்கரையை தாண்டி கோகுலத்துல எடுத்துட்டு போய் யசோதா பக்கத்துல படுக்க வச்சுட்டு வந்துட்டாரு. இதன் காரணமா கிருஷ்ணர் கோகுலத்துல தான் வளர்ந்தாரு. அதனால கிருஷ்ணரோட அம்மா தேவகியால கிருஷ்ணரோட பாலரூபத்தை பார்க்கவே முடியல. யசோதா தான் கிருஷ்ணரோட பாலரூபத்தை பார்த்து பார்த்து சந்தோஷமா வளர்த்தாங்க. கிருஷ்ணருக்கு பன்னெண்டு வயசு ஆகும்போது கிருஷ்ணரோட குரு மூலியமா கிருஷ்ணரோட அவதார நோக்கத்தை அவர் தெரிஞ்சுக்கிட்டு துவாரகையை நோக்கி கம்சனை கொல்றதுக்காக போறாரு. கம்சனை கொன்னதுக்கு அப்புறமா அவங்க அம்மா அப்பா தேவகி வசுதேவ ஜெயில இருந்து மீட்டெடுக்கிறாரு. பல பல வருஷங்களுக்கு பிறகு கிருஷ்ணர் அவங்க அம்மா தேவகி கிட்ட, ஏமா நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும் போது, நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன் கிருஷ்ணா, ஆனா சின்ன வயசுல நான் உன் கூட இல்லாததுனால உன்னோட பாலரூபத்தை நான் பார்த்து ரசிக்கவே இல்லை, அது ஒண்ணுதான் எனக்கு வருத்தம் அப்படின்னு தேவகி சொல்றாங்க. இதை கேட்ட கிருஷ்ணர், கவலைப்படாதீங்கம்மா, உங்களுக்காக நான் பாலரூப தரிசனத்தை கொடுக்கறேன் அப்படின்னு பிரத்யேகமா தேவகிக்காக மட்டுமே பாலரூப தரிசனத்தை கிருஷ்ணர் கொடுக்கிறாரு. அவர் எப்படி கொடுக்கிறாருன்னா, சாதாரணமா பாலரூபத்தை கொடுக்காம வெண்ண கடையிற மத்த கையில வச்சுக்கிட்டு சின்ன குழந்தையா பாலரூபமா தேவகிக்கு காட்சி கொடுக்கிறாரு. தேவகிக்கு மட்டுமே தனியா கொடுத்த காட்சிய ஜன்னல் வழியா கிருஷ்ணரோட மனைவி ருக்மணி தேவி பார்த்து ரசிக்கிறாங்க. ருக்மணி தேவி ஜன்னல் வழியா ரகசியமா பார்த்த தரிசனத்தை தான் இப்பவும் கிருஷ்ண பக்தர்கள் அத்தனை பேரும் அதே மாதிரி ரகசியமா தரிசிக்கிறாங்க உடுப்பி பாலரூப கிருஷ்ணரை.
இந்த மாதிரி ராமாயணத்திலிருந்தும் மகாபாரதத்திலிருந்தும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த மார்கழி முப்பது நாளும் நம்ம மெகா பாவை நோம்புல அனுபவிக்க போறோம்.
நாளைக்கு இன்னொரு மகாபாரத கதையில உங்களை சந்திக்கிறேன். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.